நான் கரும்பு விவசாயிகள் சங்க தலைவர், சிவகிரி. இந்த அணை வந்து முதல்ல வந்து 1733ஆம் ஆண்டு கட்டப்பட்டது. சிவகிரி ஜமீன் மற்றும் திருவாங்கூர் சமஸ்தானத்தின் இடையில் ஏற்பட்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் கட்டப்பட்டது. 1959 வரை இந்த அணை நன்றாக இருந்தது. கிட்டத்தட்ட 220 ஆண்டுகள் இந்த தண்ணீரை நாங்கள் பயன்படுத்தியுள்ளோம். 1951இல் ஏற்பட்ட உடைப்பை காமராஜர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபொழுது 3.25 லட்சம் செலவில் அந்த அணை மறுசீரமைப்பு செய்யப்பட்டது. மறுபடியும் 4 ஆண்டுகள் வந்து தண்ணீர் வந்து கொண்டிருந்தது. பழையபடி 1958ஆம் ஆண்டு, 1965ஆம் ஆண்டு இந்த அணை மறுபடியும் உடைக்கப்பட்டது. இதை கருத்தில் கொண்டு தமிழக அரசு மற்றும் கேரள அரசு இடையே பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. ஆனால் யாருமே அதை அடைப்பதற்கு முன்வரவில்லை. 1965ஆம் ஆண்டு அப்பொழுது முதலமைச்சராக இருந்த மாண்புமிகு எம்ஜிஆர் அவர்கள் கேரள அரசு அனுப்பிய எஸ்டிமேட், அதாவது மதிப்பீடு அடிப்படையில் 10.3 லட்சம் செலவில் பாதி தொகை ரூபாய் 5.15 லட்சத்தை இங்கிருந்து வங்கி வரவு மூலமாக அனுப்பப்பட்டது. ஆனால் அவர்கள் 50 ஆண்டுகள் வாங்கி வைத்துக்கொண்டு, 20 ஆண்டுகள் வாங்கி வைத்துக்கொண்டு எந்த விதமான வேலையும் இரு அரசும் எடுக்கவில்லை. இதன் அடிப்படையில் ராசிகபேரி விவசாய சங்கத்தின் சார்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனு வந்து இது ஏற்கனவே வந்து இது பழைய அணை தான், புது அணை ஒன்றும் இல்லை, ஒன்லி ரெனோவேஷன் ஆஃப் டேங்க் தான், ரெனோவேஷன் ஆஃப் ஸ்டோர் தான் பண்ண போகிறோம். அதனால் அரசு வந்து 8 வாரத்துக்குள்ளே இதை சீரமைக்க வேண்டும் என்று ஒரு ஆணையிட்டது. ஆனால் மறுபடியும் இரு அரசுகளும் அதற்கான சீரமைப்பு செய்வதற்கான நடவடிக்கை எடுக்கவில்லை. இது தொடர்பாக நாங்கள் இப்போ அரசியல் தலைவர்கள், முதலமைச்சர் மற்றும் எல்லா கட்சி தலைவர்களையும் சந்தித்தோம். ஆனால் நான் அதனுடைய நடவடிக்கை எதுவும் நடவடிக்கை இல்லை. ஆகவே பல போராட்டங்கள் நடத்தி எந்த நடவடிக்கையும் எடுக்காத காரணத்தால் தற்பொழுது மீண்டும் தொடர்ச்சியாக நடவடிக்கை எடுப்பது என்ற காரணத்திற்காக விவசாயிகள் சங்கத்தின் சார்பாக சிவகிரி 10/7/2025 அன்று தென்மலையில் ஒரு விவசாயிகள் அனைவரையும் திரட்டி ஒரு பெரிய மாநாடு நடத்துவது என்று தீர்மானிக்கப்பட்டதன் அடிப்படையில் இந்த மாநாடு 10/7/2025 அன்று தென்மலையில் நடைபெறுகின்றது. இதில் இப்பகுதியில் உள்ள 3 மாவட்டங்களின் கிராமங்கள் அனைத்து விவசாயிகளும் கலந்து கொள்கின்றனர். ஆகவே தமிழக அரசும் கேரள அரசும் ஏற்கனவே பெற்று வந்த தண்ணீரை தமிழ்நாட்டுக்கு கொடுத்து 40,000 ஏக்கர் விவசாய நிலங்கள் பாசன வசதி பெறவும், குறிப்பாக குடிதண்ணீர் ஆதாரம் கடற்கரை வரை கிடைக்கவும் ஏற்பாடு செய்ய பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இவ்வாறு தமிழக கரும்பு விவசாய சங்கம், தரணி சர்க்கரை ஆலை 1, சிவகிரி.
வணக்கம்.
தென்காசி மாவட்டம், விருதுநகர் மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், இந்த மூன்று மாவட்டங்களுக்கும் நிரந்தர செழிப்பான பாசன வசதி அளித்த செண்பகவல்லி அணை, கன்னிகாமதகு அணை வழியாக இந்த மூன்று மாவட்டத்துக்கும் பாசனம் அளித்தது. 60 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு மிகப்பெரிய உடைப்பு ஏற்பட்டு அந்த தண்ணீர் பாசனை முழுவதுமாக கேரளா சென்றுவிட்டது. தற்போது அந்த தண்ணீர் வரானால் இந்த மூன்று மாவட்டமும் விவசாயம் முற்றிலுமாக பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த அடைப்பை அடைக்க கோரி நீண்ட காலமாக இப்பகுதியைச் சேர்ந்த விவசாயிகள், பொதுமக்கள் போராடியும் இதுவரை அரசுகள் கவனத்தில் கொள்ளாமல் அடைப்பை அடைக்கவில்லை. விரைவில் அடைப்பை அடைக்கச் சொல்லியும் ரெண்டு மாநிலங்களும் முறையாக பேச்சுவார்த்தை நடத்த கோரியும் அந்த பேச்சுவார்த்தையில் இந்த விவசாயிகளின் போராட்ட பங்கேற்புடன் பேச்சுவார்த்தை நடத்தப்பட வேண்டும் என்று கோரியும் 10/7/2025 வியாழக்கிழமை காலை 10 மணிக்கு தென்மலையில் வைத்து, தென்காசி மாவட்டம் தென்மலையில் வைத்து ஐயா பாராசவர் தலைமையில் மிகப்பெரிய கோரிக்கை மாநாடு நடைபெறுகிறது. இந்த மாநாட்டில் இந்த மூன்று மாவட்ட மக்களும் மூன்று மாவட்ட விவசாயிகளும் கலந்து கொள்வார்கள் என்று இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். விரைவில் அரசுகள் முறையாக பேச்சுவார்த்தை நடத்தி இந்த பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும் என்று கோருகிறேன். வணக்கம். என்னுடைய பேரு பி ராமமூர்த்தி, தேசிய தென்னிந்திய நதி இணைப்பு சங்கத்தின் மாநில துணைத் தலைவர், இந்த போராட்ட குழுவின் ஒருங்கிணைப்பாளர் இருக்கிறேன்.
வணக்கம். என் பெயர் ராகவன். இந்த செண்பகவல்லி அணை மீட்பு குழுவினுடைய போராட்டக் குழுவில் நான் இருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 60 ஆண்டு காலத்துக்கு முன்பு அந்த செண்பகவல்லி கால்வாய் மதகு கன்னியாமதகு கால்வாய் உடைந்து அந்த தண்ணீர் கேரளாவுக்கு சென்று விடுகிறது. தமிழ்நாட்டினுடைய 40,000 ஏக்கருக்கு மேலாக பாசன வசதி முற்றிலுமாக தூர்ந்து போய்விட்டது. ஒரு 40,000க்கு மேற்பட்ட ஏக்கர் பாழடைந்து கிடக்கிறது. இந்த செண்பகவல்லி கால்வாயை சரிப்படுத்துவதற்கு எத்தனையோ முறை போராடியும் இதுவரையிலும் எந்த முயற்சியும் வெற்றி பெறவில்லை. தமிழ்நாடு அரசு கூட கடந்த தேர்தல் அறிக்கையில் செண்பகவல்லியை அணையை சீர்படுத்துவோம் என்று வாக்குறுதி அளித்திருக்கிறார்கள். அதை பற்றி இதுவரையிலும் இந்த அரசாங்கம் எந்த விதமான முயற்சியும் எடுத்ததாக தெரியவில்லை. எனவே தென்மலையில் கிட்டத்தட்ட ஒரு 10,000க்கும் மேற்பட்ட மக்களை அணிதிரட்டி ஒரு மாபெரும் மாநாட்டில் மிக முக்கியமான தீர்மானங்களை நிறைவேற்றுவதற்கு மிக முக்கியமான தலைவர்கள் வருகை புரிந்திருக்கிறார்கள். குறிப்பாக ராஜேந்திர சிங் பஞ்சாபிலிருந்து வருகை தரவிருக்கிறார். அதோடன் ஐயா கண்ணு தென்னிந்திய தேசிய அணைகளின் ஆறுகளின் ஒருங்கிணைப்பாளர் மற்றும் அரசியல் ஆலோசகர் KS Radhakrishnan என்பவரும் வருகை தரவிருக்கிறார்கள். இதன் முயற்சி இப்போது மட்டும் முடிந்துவிடப் போவதில்லை. தொடர்ச்சியாக இந்த அணை கட்டி முடிக்கும் வரை எங்களுடைய போராட்டம் தொடரும் என்பதை இந்த போராட்டக் குழுவின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
எனது பெயர் பாபுராஜ். நான் ஒரு ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர். தென்மலையில் சிவகிரி வட்டம் தென்மலையில் குடியிருந்து வருகிறேன். நான் ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் மட்டுமல்ல, விவசாயம் செய்து இருக்கிறேன். அத்தை போன்று 1982 நான் ஆசிரியர் பணியில் சேரும் பொழுது இந்த செண்பகவல்லி பிரச்சனையை ராயரில் வைத்து என்னோட பெரிய விவசாயிகளும் சொன்னார்கள். அந்த இடத்தை பார்க்க வேண்டும் என்றே 1982 நான் செண்பகவல்லி அணைக்கட்டுக்கே அங்கு தங்கி, அங்கு ஒரு எஸ்டேட்டில் தங்கி மறுநாள் காலையெல்லாம் விளக்கெண்ணையும் பொடியும் கலந்து சேர்த்து கொண்டு அட்டையின் தொந்தரவு தாங்காமல் நாங்கள் அந்த இடத்தை போய் பார்த்தோம். அப்போது சிறிய ஒரு உடைப்பாத்தார் இருந்தது 82 நாங்கள் தங்குதடையின்றி அந்த இடத்துக்கு சென்றோம். ஆனால் இன்று அந்த இடத்துக்கு போவதற்கு கூட எங்களுக்கு நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு உரிமை இல்லை. ஆனால் கேரள அரசுடைய அலுவலர்கள் எல்லாரும் நமது வாசமல் பக்கத்திலே செட்டமைத்து இங்கிருந்து அவர்கள் பணிகளெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு யார் அனுமதி கொடுத்தார்கள் என்று தெரியவில்லை. இருந்தாலும் எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் நமது தேர்தல் அறிக்கையிலே செண்பகவல்லி அணையை சேர்த்திருக்கின்றார்கள். பல்வேறு போராட்டங்கள் செய்தார்கள். மறைந்த பாண்டியன் அவர்கள் கூட ஒவ்வொரு கிராமமாக சென்று மக்கள் மத்தியிலே விழிப்புணர்வு ஏற்படுத்தி செண்பகவல்லி அணை என்றால் என்ன என்பதெல்லாம் தெரிவித்தார்கள். அவர்களும் இன்று நம்மிடத்தில் இல்லை. இருந்தாலும் தற்போது சாத்தூரிலே உலக நீர் தினத்தன்று சாத்தூரிலே நாங்கள் ஒரு கூட்டம் அமைத்திருந்தோம். அந்த கூட்டத்திலே நமது இந்த அணை எங்கெங்கெல்லாம் தண்ணி போகிறது என்று பார்க்கும்போது தென்காசி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், விருதுநகர் மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம் அத்தனை மாவட்டங்களும் சென்று அங்கு வந்திருந்த அனைவருமே கிட்டத்தட்ட ஒரு 60 வயசு மேலெல்லாம் அங்கே ஆற்றுலெல்லாம் நாங்கள் குளித்தோம். அவ்வளவு ஒரு சிறப்பான எங்களுக்கு தண்ணீர் வசதியெல்லாம் பெற்றிருக்கின்ற செண்பகவல்லி மூலமாக. ஆனால் இன்று நாங்கள் வறண்டு கொண்டிருக்கிறோம், குடிநீருக்கும் கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கிறோம் என்று எடுத்து வைத்தார்கள். அதனால் இதை விவசாயிகளெல்லாம் கூட்டி ஒரு 10,000 பேரை திரட்டி நாம் ஒரு மாநாடு நடத்த வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். அதையும் தென்மலையிலே நடத்தி கொடுக்க வேண்டும் என்று என்னிடம் கேட்டார்கள். நானும் அதை மறைமுகமாக மனப்பூர்வமாக ஏற்று அதை சிறப்பாக செய்வதற்கு ஏற்றுக்கொண்டேன். அதே போல கடந்த விழிப்புணர்வு அதை ஆலோசனை கூட்டம் செய்தி நடத்தப்பட்டது. அன்றும் ஒரு 250 விவசாயிகள் கலந்து கொண்டார்கள். எல்லோரும் ஆர்வமாக இருக்கின்றார்கள். அதனால் கண்டிப்பாக அரசு நமது இந்த 4 மாவட்டங்களுடைய பிரச்சனை கிட்டத்தட்ட 40,000 ஏக்கர் பயன்படும் அளவுக்கு அந்த தண்ணீர் கிடைக்குவதற்கு அரசுகள் என்று ஒன்றிய அரசும் தமிழ்நாடு அரசும் சேர்ந்து கேரள அரசும் சேர்ந்து ஒரு நல்ல முடிவை எடுத்து இந்த 40,000 ஏக்கர் பாசன வசதியும் குடிநீர் பிரச்சனையும் கிட்டத்தட்ட 3 மாவட்டங்களுடைய மக்களுடைய குடிநீர் ஆதாரத்தையும் நிறைவேற்றிக் கொடுக்கும்படி நாங்கள் தென்மலையிலே ஜூலை 10 அன்று நாங்கள் மாநாடு நடத்திருக்கின்றோம். அந்த மாநாட்டிற்கு முக்கியமான தலைவர்கள் எல்லாம், அதாவது விவசாயிகளை பாதுகாக்கக்கூடிய அரசு கவனத்திற்கு அடிக்கடி எடுத்துக்கொண்டு செல்லக்கூடிய பெரிய தலைவர்கள் எல்லாம் பஞ்சாபிலிருந்தும் சரி, ஐயா கண்ணு ஐயா அவர்கள் போல் பெரிய பெரிய தலைவர்களெல்லாம் வந்து தென்மலைக்கு வர இருக்கின்றார்கள். அவர்கள் எல்லோரையும் நாங்கள் தென்மலை பொதுமக்கள் சார்பாகவும் எங்கள் இந்த ஒருங்கிணைப்பு குழு சார்பாகவும் வருவோரும் வர இருக்கின்றேன். அந்த மாநாடு எனது தலைமையிலே எல்லோரும் ஏகமனதாக நிறைவேற்றி எனது தலைமையில் நடத்த பணித்திருக்கின்றார்கள். அதனால் அனைவரும் அந்த மாநாடை வந்து சிறப்பித்துக் கொடுக்கும்படி உங்கள் அனைவரும் அன்புடன் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.